All this is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. I mean, you have, yes, you have crowd that go for a cricket match. You don't see all this happening there, do you? Why is it happening only in theaters? Why is it only happening with celebrities, film, film personalities? So what happens is it projects the whole film industry world over in, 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 in a bad light. But I, I'm sure you'll agree with me. I mean, even, even Hollywood actors, we don't wish this.
Yeah, of course not.
We don't wish this. We, we want that love. I mean, that's what we work hard for. That is exactly what we work hard for. You know, time away from family, long hours on the sets, hurting us, getting hurt in, in the process of making a film, um, going through depression, going through sleepless nights. We, for what? For the love of the people. But there are ways you can express your love.
Don't endanger people.
Yeah, and I feel the media should not encourage all this first day, first show, you know, you know.
Express.
நேத்தைக்கு the Hollywood reporter India அப்படின்ற ஒரு சேனல் நம்ம அஜித் சார் வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அது வந்து அவரை பத்தின பர்சனலான ஒரு இன்டர்வியூவா இருந்தாலும், ஆனா அது இன்னைக்கு பொலிட்டிக்கலா ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருள் ஆயிருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமா நம்ம யோசிக்கிறோம், அவர் ஏன் ரசிகர் மன்றங்களை கலைச்சார், அவர் ஏன் வந்து சினிமா ஃபீல்ட்ல அதுல இருந்து கொஞ்சம் தூரம் போய் அவர் கார் ரேசிங் அது இதுன்ட்டு போயிட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாத சில விஷயங்கள் தான். ஆஹ் ஒரு அஜித் ரசிகரா நம்மள வந்து நான் அவரை வந்து ஆரம்ப காலத்துல இருந்து ரசிச்சதுல ஒரு முக்கியமான பங்கு இந்த ரேசிங், அதுல வந்து அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. ரேசிங்ல நிறைய பண்ணியிருக்காரு, ரேசிங்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்காரு, நிறைய ஆப்ரேஷன்ஸுக்கு அப்புறமும் அவர் வந்து சினி ஃபீல்ட்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து நான் அவரை ரசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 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 இது ஒன் ஆஃப் the ரீசன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். So apart from cine field அவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னும் போது அவர் மேல வந்து ஒரு ஈர்ப்பு அது அதிகமாகவே இருந்தது. ரசிகர் மன்றங்களை கலைச்சது. இன்னைக்கு அவர் இந்த இன்டர்வியூல அரசியல் பேசியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அரசியல் பேசியிருக்காரு. அத ஏதோ தெரியாம ஃப்ளோல எல்லாம் அவர் பேசல, ரொம்ப கிளியர் அண்ட் கிளியர் கட்டா ஆஹ் அவர் இதை பேசணும் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா தான் அதை பேசியிருக்காரு. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு இந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவருடைய ஆங்கில புலமை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா அவர் ஒரு இன்டர்வியூல ஓப்பனாவே சொல்லி சொல்லியிருந்தவர், எனக்கு வந்து தமிழ் கர சரியான வார்த்தைகளை வந்து நான் சரியான இடங்களை நான் பயன்படுத்தி மாட்டேன், அதனால சில இன்டர்வியூஸ் வந்து நான் கொடுத்து அது தவறாக புரி புரிஞ்சுக்கப்பட்டு அதனால பல விஷயங்கள் வந்து நான் ஃபீல் பண்ணேன், அதனால நான் இன்டர்வியூஸே கொடுக்கறத விட்டுட்டேன் தமிழ்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. அந்த நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு வரமாட்டாரு, ரசிகர் மன்றங்களை கலைச்சாரு. அந்த ரசிகர் மன்றம் அது கலைச்ச விஷயத்துக்கு வரேன். இந்த மன்றங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அரசியல் கட்சிகள் அவங்களுடைய சுயலாபத்துக்காக இவர்களை வந்து பயன்படுத்துற விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு ரசிகரா இருக்கிறவன் எந்த கட்சிக்கு வேணா அவன் ஆதரவா இருக்கலாம், ஆனா என்னுடைய ரசிகர்கள் எல்லாரும் இந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கணும் அப்படின்றது எந்த நாள்லயும் வந்து அஜித் சார் சொன்னதில்லை. அந்த இடத்துல சில கட்சிகள் ஆஹ் நடிகர்களை பல இடங்கள்ல அவங்களுடைய ப்ரமோஷனுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. அவர்களை வந்து மேடை ஏத்தி இல்லைன்னா அவர்களை வந்து பேச வச்சு இங்க வந்து அந்த கட்சிகள் ஆதாயம் தேடுது அப்படின்றத தொடர்ந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. முக்கியமா ஆஹ் கலைஞர் பீரியட்ல நிறைய நடிகர்களை வந்து கூப்பிட்டு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்ற மாதிரி பல நிகழ்ச்சிகளை வந்து நடத்துவாங்க. இப்ப நடத்துறாங்கல்ல ஸ்டாலின் பீரியட்ல, ஆஹ் திரு முக்கிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்களை தான் கூப்பிட்டு அதை பெருசா நடத்தினாரு. கேட்டா இங்க வந்து எல்லாரும் ரசிகர் மனப்பான்மையில் இருக்காங்க, இவங்கெல்லாம் அரசியல் வயப்படலை அப்படின்ட்டு இவங்களே வந்து நடிகர்களை கூட்டிட்டு வந்துதான் ஒரு கல்வி விழாவே நடத்துவாங்க. இதை நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து வேற மாதிரி திட்டுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். அவர் பேசுனதுல பலரும் பல விதமா அவங்களுக்கு ஏத்த மாதிரி அதை திரிச்சு வேற வேற மாதிரி வந்து அதை கொண்டு போயிறாங்கன்னா ரொம்ப தெளிவா தானடா பேசுறேன், இதையுமாடா உங்க இஷ்டத்துக்கு மாத்திக்குவீங்க அப்படின்ற மாதிரி அவரே பார்த்து டென்ஷன் ஆகிற அளவுக்கு வேற யாரும் இல்லை, நியூஸ் சேனல்ஸே சன் டிவியும் கலைஞர் டிவியும் போட்ட சில நியூஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா. அவர் பேசுனதுக்கும் அவங்க கொடுத்த தலைப்புக்கும் அதுக்கு வச்ச போட்டோஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. போட்டு விஜய் செருப்பால அடித்து விட்டார் ஒரே ஸ்டேட்மெண்ட்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் மீம்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படியே பரபர பரபரன்னு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க சினிமா ரசிகர்கள் சினிமா நடிகர்கள் யாரும் வந்து பிளான் பண்ணி அந்த கூட்டத்தையும் கூட்டுறதே கிடையாது, அது தானா கூடுது. அந்த கூட்டங்கள்ல பல சமூக விரோதிகளும் உள்ள ஊடுருவதான் செய்யறாங்க. எனக்கே அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்றது அவரே சில விஷயங்களை வந்து கோடிட்டு காட்டுறாரு. முக்கியமா கரூர் விஷயத்த குறிப்பிட்டு பேசுற அவரு அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு ஒருத்தரை மட்டும் பிளேம் பண்றது தவறு, எல்லோருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நான் சொன்ன அதே விஷயத்தான் அவரு சொல்லியிருக்காரு. அதுக்காக நான் சொன்னதை அவர் சொல்றது இல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம், அந்த அந்த விஷயத்த வந்து கையாண்டிருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல மீடியாவை நான் பேசியிருக்கேன், மீடியாவுக்கும் வந்து பொறுப்பு இருக்கு, பொறுப்பு இல்லாம இல்லை அப்படின்றத நான் பேசியிருக்கேன். பப்ளிக்கும் பொறுப்பு இருக்கு, இங்க பாதுகாப்பு இருக்கு, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்கு, அதை கண்காணிக்க வேண்டிய அரசுக்கும் பொறுப்பு இருக்கு, கூட்டம் நடத்திய தளபதி விஜய் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. எல்லோருக்கும் எவ்வளவு பொறுப்பு அப்படின்றதான் இந்த விஷயத்தை வந்து நம்ம அணுகணும். சோ சில பொறுப்புகள் வந்து தட்டி கழிக்கப்படாம இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது அப்படின்றது பலருமான கருத்து. ஆனா இங்க ஒருத்தர் மேல பழி போடுற விஷயம் வந்து அது தவறு அப்படின்றத அவர் தெளிவா சொல்லிருக்காரு. ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரையே தூக்கிட்டு கொஞ்ச நாளா அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த நாம் தமிழ் பசங்க, திமுக பசங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா மேடையில் ஏறி விஜய்க்கு கூட்டம் வருது, விஜய்க்கு கூட்டம் வருதுன்னா அஜித் வந்து அதோட அதிகமா கூட்டம் வரும், அஜித் வந்தா இப்படி பண்ணுவாரு, அஜித் இவ்வளவு நல்லவர் தெரியுமா, அஜித் வந்து வல்லவர் தெரியுமா, அவர் ரசிகர்கள்லாம் எப்படி தெரியுமா அப்படின்ட்டு தாவேகாவுக்கு எதிராக அஜித் ரசிகர்களை மூட்டி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானே அஜித் ரசிகன் தான்டா, இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன், நானே ஒரு அஜித் ஃபேன் தான். சோ இவங்கெல்லாம் வந்து இங்க வேலைக்கு ஆகல, இவங்களும் முட்டி முட்டி பார்த்தாங்க. அவரு பார்த்தாரு, டேய் நான் ஏன் ரசிகரை என் சுயநலத்துக்கே நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவன் அவன் வீட்டை பாருங்கடா நான் கழட்டி விட்டேன், நீ ஏன் ரசிகரை என் நண்பருக்கு எதிராகவே பயன்படுத்துற அப்படின்ட்டு அவரு சொருகி விட்டாரு இன்னைக்கு. சோ அதை வந்து வேற மாதிரி திரிச்சு கொண்டு போடுறாங்க. என்னமா விஜய் அவர் வந்து இப்படி மீன் பண்ணிட்டார், விஜய் இப்படிலாம் வந்து கத்துக்கணும் அட்வைஸ் பண்ணிட்டார். அட்வைஸ் யார் பண்ணாலும் ஏத்துக்கிற இடத்துல அவர் இருக்காரு விஜய். என்ன நீங்க என்னடான்னா போட்டு அட்வைஸ் பண்றன்ற பேர்ல ஐயோ ஐயோ என்னென்ன உருட்டுறாங்களா அப்பா சாமி. அதுலயும் நேத்து இவர் பேசுனதுல இருந்து ஊப்பிக்கெல்லாம் ஒரு விஷயத்தை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒருத்தரை மட்டும் பிளேம் பண்றது தவறு அப்படின்னு அவர் சொன்னதை அந்த டெம்ப்ளேட்டை தூக்கிக்கிட்டு கீழே ஸ்டாலின் சார் அப்படின்னு விஜய் அண்ணன் பேசுனதை அந்த டெம்ப்ளேட்டை வச்சு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குதான் பெரியார் படிங்கடா படிங்கடா தற்குறீங்களா படிங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஏன் படிச்சு பகுத்தறிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் அந்த வீடியோல ஸ்டாலின் சார்னு சொன்னது கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் எங்க நிர்வாகிகளை தேடி தேடி நீங்க கைது பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க, ஏதாவது நடவடிக்கைனா என் மேல எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின வீடியோ அது. அதுக்கு என்னமோ கரூர் சம்பவத்துக்கு முதல்வர் தான் காரணம்னு விஜய் அண்ணா பேசின மாதிரி முட்டாள்தனமா பேசிக்கிட்டீங்களே, இதுக்குதான் நானே சொன்னாலும் நம்பாதீங்கடா, நீங்களே பகுத்தறிஞ்சு படிங்கடான்னு பெரியார் சொன்னாரு. எங்கன்னா பகுத்தறிஞ்சீங்கன்னா பரவாயில்ல, நீங்க அறிவாலய வாசலே உக்காந்துருந்தீங்கன்னா எங்க இந்த பகுத்தறிவீங்க? புரியல. இது ஒரு பக்கம் அப்படின்னா நாம் தமிழர் குரூப் ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கு. விஜய் அஜித் வந்து அப்படி தெரியுமா, அஜித் இப்படி தெரியுமா, அவர் ரசிகர்கள் எப்படி தெரியுமா அப்படின்னு இந்த பக்கம் கொம்பு சுவி அந்த அந்த குரூப்பை தான் பக்கம் எடுத்துக்கணும். யாரையாவது அட்டாக் பண்ணி அந்த எதிர்ப்பு வாக்குகளை சம்பாதிக்கணும். ரஜினியை திட்டு, ரஜினிக்கு எதிராக இருக்கிறவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவான். கமலை திட்டு, கமலுக்கு எதிராக இருக்கிறவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவான். விஜயகாந்தை திட்டு, விஜயகாந்துக்கு எதிராக இருக்கிறவங்க நம்ம தோட்டுவான். பெரியாரை திட்டு, பெரியாருக்கு எதிராக இருக்கிறவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவான். விஜயை திட்டு, விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்க நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவான். இந்த பொழப்புக்கு நீங்க கட்சியை கலைச்சிட்டு திரள் நிதி எடுக்கலாம். அதைத்தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை கலைச்சிட்டு எடுங்கன்ற. நீங்க ஈழத்தமிழுக்கும் நல்லது பண்ண போறதில்ல, தமிழ் தேசியத்தையும் வளர்க்க போறதில்ல. இப்படி ஒரு கேவலமான அரசியல் வளர்க்கறதுக்கு உங்ககிட்ட இருந்து உண்மையிலேயே சொல்றேன், தரமான அரசியல் கத்துக்கிட்டவங்க, அடிப்படை அரசியலை புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் வெளியே வந்து நல்ல எல்லா கட்சியிலையும் இருந்து நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்க கட்சியில கூட வச்சு இருக்கிறவங்களை வச்சுட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறீங்க உருட்டுறீங்க. இன்னும் எவ்வளவு நாளைக்கு? இன்னைக்கு பேசுறவங்களாம் நாளைக்கு இல்ல. அக்கா காளியம்மாலாம் எவ்வளவு பேசிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு எங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். மக்கள் பக்கம் அவங்க நிக்கிறாங்க. நாளைக்கே உங்க கூட வந்து சேர்ந்தாலும் சேரலாம், நீங்க கொஞ்சம் திருந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பே இருக்கிற மாதிரி தெரியலையே. இங்க என்ன அஜித் சார் பேசுனது எல்லாரும் விஜய்க்கு எதிராக பேசிட்டாருன்ற மாதிரி திருச்சிக்கிட்டு இருக்காங்க. அஜித் ஃபேன்ஸுக்கு எல்லாமே புரியும். நாங்கெல்லாம் ரொம்ப மெச்சூர்டா தான் இருக்கும். இந்த மாதிரி பக்கி பசங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்க ஆடக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஸோ அதனால இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. முடிஞ்சா அடுத்த வீடியோல அஜித் சார் பேசுனதை ஒரு ஒரு லைனை நம்ம டீகோட் பண்ணி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.